சிவாய நம. குருவாழ்க, குருவே துணை. எல்லோருக்கும் நமஸ்காரங்கள். அடியேன் சீனிவாசன், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டையிலிருந்து. நாம் இன்னைக்கு இந்த தரிசனம் செய்ய இருக்கும் இந்த இல்லம் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அருளாட்சி செய்து வரும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய இல்லத்தை நம்ம இன்னைக்கு தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த இல்லத்தில் சுவாமிகள் சுவாமிகளை வைத்து பூட்டி வைக்கிறாங்க. சேஷாத்ரி சுவாமிகளை ஒரு அறையில் வைத்து பூட்டி வைக்கிறாங்க. சுவாமிகள் வந்து அந்த இல்ல அந்த அறையிலிருந்து மறைந்து விடுகிறார். இதுபோல பல சித்துக்கள் நடத்திய அந்த இல்லத்தை தரிசனம் மேற்கொண்டோம். நிறைய பேர் வந்து காஞ்சிபுரம் போயிருப்பீங்க. இனி இதை பார்க்கிற அன்பர்கள் அவசியம் இந்த இல்லத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சுவாமிகளுடைய திருவுருவ படம் வைத்து அங்கே வழிபாடு நடந்து வருகிறது. இது அமைந்துள்ள இடம் வரதராஜ பெருமாள் கோவில் அருகில் அமைந்துள்ள வடக்கு மாட வீதியில் சேஷாத்ரி நிவாஸ் என்ற அந்த பெயரில் சேஷாத்ரி சுவாமிகளுடைய இல்லம் அமைந்துள்ளது. வாங்க, அந்த இல்லத்தை நம்ம தரிசனம் செய்வோம். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் வாழ்ந்த வீடு காஞ்சிபுரத்தில்.